மாதிரி பாட்டம் வேற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் தான். அதுவும் பிராண்டட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நூறு ரூபாய்க்கு எங்கேயுமே அது இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ல கிடைக்கவே கிடைக்காது. அவாசால நீங்க வந்து அம்பர்லால எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் மினிமம் இருக்கும். ஆனா இங்க வந்து நம்ம விஆர் ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிராண்டட் அவாசா, நீங்க வேணும்னாலும் டேக் பாத்துக்கலாம். அவாசா பிராண்ட் தான் போட்டிருக்கு. அந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அந்த ஷைனே உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஷைன் ஃபேப்ரிக்ல இருக்குங்க. இந்த ஃபேப்ரிக்ல வெறும் நூறு ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. வெளி இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் இருக்கும். பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். பாட்டம்லேயே உங்களுக்கு லிவர் டேக் இருக்கு. அப்போ ஃபேப்ரிக் குவாலிட்டி எவ்வளோ நல்லா இருக்கும்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. மாடல்ஸ் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சைட்லேயே உங்களுக்கு வந்து இந்த ஒர்க் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வந்து வெளியில ஒரு குர்த்தியை வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் எடுப்பீங்க. பட் அந்த ரேட்ல நம்ம மூணு குர்த்தி எடுத்துக்கலாம். நானே பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே சூப்பராக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே ஃபேப்ரிக்கில் வெளியே எடுக்கிறீங்கன்னா ஒரு எயிட் டபுள் நைனாவது வரும், இல்லை மினிமம் செவன் டபுள் நைனாவது வரும். ஆனால் நம்ம விஆர் ஃபேஷனில் ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கஃப்தான் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து இதை டைப் பண்ணீங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி கஃப்தான் மாடலில் டூ பீஸ் செட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கிராண்டான உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரம்ஜான் கலெக்ஷன் பார்க்குறோம். எங்க இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல இருந்து தாங்க. இந்த தடவை எக்கச்சக்கமான டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டூ பீஸ் செட். அதுவும் உங்களுக்கு ரம்ஜானுக்காக நல்ல கிராண்டான சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொண்டு வந்திருக்காங்க. இங்க இருக்கிற லைன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா டூ பீஸ் செட் தான். இந்த இடம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்திருக்கு. அப் டு ரம்ஜான் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாம அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா கிராண்டான அம்பர்லா குர்த்திஸ், லேயர் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் செமையான ஆஃபர்ல தான் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் நைன்டி நைன்ல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆலியா கட் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சைஸஸும் பிளஸ் சைஸஸ் வரைக்குமே உங்களுக்கு மற்ற எல்லா கலெக்ஷன்ஸ்லயுமே வச்சிருக்காங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஆலியா கட் குர்த்திஸ் தான். பட் டைரக்ட் விசிட் மட்டும்தான் இருக்கு, உங்களுக்கு ஆன்லைன் கிடையாது. டேரக்டா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க நம்ம எப்பவும் போல legging collection, ankle fit collections பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி பாட்டம் வேற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் தான். அதுவும் பிராண்டட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நூறு ரூபாய்க்கு எங்கேயுமே அது இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ல கிடைக்கவே கிடைக்காது. கலர் வெரைட்டிஸும் பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிராண்டட் அவாசா குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just one double nine rupees மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அம்பர்லால கொடுத்துருக்காங்க. அவாசாலே பார்த்தீங்கன்னா அம்பர்லால ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் அவாசால பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவாசால நீங்க வந்து அம்பர்லால எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் மினிமம் இருக்கும். ஆனா இங்க வந்து நம்ம விஆர் ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்க அம்பர்லா பர்ச்சேஸ் பண்ணிட்டு நான் காட்டினேன் இல்லைங்களா பாட்டம், அதை நீங்க ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் வேர்ல டூ பீஸ் செட் கொடுத்துருக்காங்க. இதுவும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி கிராண்டான உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கலெக்ஷன் நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ்சேஞ்ச் உங்களுக்கும் கொடுத்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்க, சைஸ் இஷ்யூ இருக்குது, இல்லை ஏதாவது ஸ்டிச்சிங் போயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் மூணு நாளைக்குள்ள நீங்கள் எப்போ எடுக்கிறீங்களோ அதுலேருந்து பில்லிங்லேருந்து மூணு நாளைக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன் ஜஸ்ட் ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட், ஒன் டபுள் நைன், அதுக்கப்புறம் டூ டபுள் நைன், இந்த மூணு ரேட்லேயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ நம்ம விஆர் ஃபேஷன் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்எஸ் புரத்தில் டிபி ரோடு இருக்கு இல்லைங்களா? So D B road R S Puram Annapoorna ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் உங்களுக்கு விஆர் ஃபேஷன் லொக்கேட் ஆயிருக்கு. சீக்கிரமா வந்து உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான Ramzan collection two piece set collection தான் பார்க்குறோம். ஸோ இந்த டூ பீஸ் செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டூ டபுள் நைன் தான். அதுவும் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. கலர்ஸ் இருக்கு, சைஸஸ் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி டூ பீஸ் செட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஃபேப்ரிக் வைஸும் செமையா இருக்கு. நீங்க வந்து ரெகுலரா காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாமே நீங்க போட்டுக்கலாம். ஒர்க்கிங் எல்லாம் போறீங்க அப்படின்னா இது நம்ம அப்படியே எடுத்து போட்டுட்டு போய்க்கலாம். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா கலர்ஸ், இப்போ இந்த டிசைன் பாக்குறீங்க அப்படின்னா அதுல கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ரம்ஜான் வரைக்கும் தான் நீங்க மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர் எப்பவுமே கிடைக்காது. நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மினிமம் ஆஃபர் தான் இருக்கும். அதாவது என்ன சொல்றது, ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் செம்மையாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்குங்க. அந்த சீக்வன்ஸ் ஒர்க் பாருங்களேன். இது கண்டிப்பாக நீங்கள் இதே ஃபேப்ரிக்கில் வெளியே எடுக்கிறீங்கன்னா ஒரு எயிட் டபுள் நைனாவது வரும், இல்லை மினிமம் செவன் டபுள் நைனாவது வரும். ஆனால் நம்ம விஆர் ஃபேஷனில் ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். இந்த மாதிரி செட்டெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணாமல். Sizes up to double X L, M to double X L size வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. டேரெக்டாக வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஃப்தான் மாடல் சொல்லுவாங்க இல்லையா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி கஃப்தான் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து இதை டைப் பண்ணீங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி கஃப்தான் மாடலில் டூ பீஸ் செட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சீக்வன்ஸ் ஒர்க் கூட ரொம்ப அழகா இருக்கு. கீழே வந்து பேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம்லேயும் நல்ல த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ எந்த கலெக்ஷன் பிடிச்சாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Two piece set, two piece செட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் வெரைட்டிஸ் இருக்கு. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் உள்ள டூ பீஸ் செட்ஸ் நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ரெகுலர் வேர்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பீஸ் செட் தான். பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளாசோவில் கொடுத்துருக்காங்க.
அப்படியே இது பாருங்க, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக போட்டுட்டு போகலாங்க ஆஃபீஸ்க்கே. உங்களுக்கு வெறும் டாப் மட்டுமே எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் இல்லைன்னா ஃபோர் டபுள் நைன் அந்த மாதிரி வரும். பட் டூ பீஸ் செட்டு ரெண்டும் சேர்த்தியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். இது பாருங்க, பாட்டம்லேயே உங்களுக்கு லிவர் டேக் இருக்கு. அப்போ ஃபேப்ரிக் குவாலிட்டி எவ்வளோ நல்லா இருக்கும்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ பிராண்டட் தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் தான். ஏன்னா இவ்வளோ ஆஃபர்ஸ் போடுறாங்க, இவ்வளோ நாள் போடுறாங்க. நானே பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்கேன், எல்லாமே சூப்பராக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். இந்த பாட்டம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதுலேயே இந்த பிங்க் வித் பிளாக் இதுவும் செம்மையாக இருக்குது. ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு நீங்கள் செட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அம்பர்லா குர்த்திஸ், அதுவும் லேயர் மாடலில் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், நல்ல ஃப்ளார் உள்ள குர்த்தி. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் not ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க், இந்த ஒர்க் எல்லாமே பாருங்கள், நல்ல சீக்வன்ஸ் ஒர்க் ப்ளஸ் த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஃப்ளேர் இருக்கு. இது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் அப்படின்னா கண்டிப்பாக நம்பவே முடியாது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப் டு ரம்ஜான் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக கிடைக்காது. அதனால நீங்கள் இப்போ எவ்வளோ வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து காலேஜ்க்கு ஆஃபீஸ்க்கு எல்லாமே போட்டுட்டு போகலாம். ஏன்னா இந்த ரேட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியில் ஒரு குர்த்தியை வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்க்கு எடுப்பீங்க. பட் அந்த ரேட்டில் நம்ம மூணு குர்த்தி எடுத்துக்கலாம். இது பாருங்க, நல்ல ஃப்ளார் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் குவாலிட்டி உங்களுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆகாது, நாட்டோட கொடுத்துருக்காங்க. நீங்கள் சைடில் வந்து நல்லா ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் நாட் போட்டுக்கலாம். இது பாருங்க, லேயர் மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. பட் டைரெக்டாக மட்டும்தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஆன்லைன் கிடையாது. டைரெக்டாக வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். சிங்கிள் பீஸ் நீங்கள் வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு நிறைய வேணும் அப்படின்னா கூட ஒரு பத்து பன்னெண்டு எடுக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். லிமிட்டே கிடையாது, உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். நல்லா உங்களுக்கு ஒரு அம்பர்லால கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஃப்ளோர் லென்த்தே வருது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஃப்ளோர் லென்த்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிட வேணாம். நம்ம விஆர் ஃபேஷனில் இவ்வளோ வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் லாஸ்ட் ஆஃபராக கொடுக்குறாங்க. Just two double nine. Flare பாருங்க, அந்த லேயர் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகா இருக்கு. வேர் பண்றதுக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். நிறைய பேர் வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஆலியா கட் குர்த்திஸ் பார்க்குறோம். ஸோ ஆலியாலே நைரா கொடுத்துருக்காங்க. சைடில் பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பார்டரில் அதுலேயும் சீக்வன்ஸ் ஒர்க்கு, இங்கே மேலேயும் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு up to double X L size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. மாடல்ஸ் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சைட்லேயும் உங்களுக்கு வந்து இந்த ஒர்க் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் வேர் பண்ணோன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. கலர்ஸ் அண்ட் டிசைன் ஆப்ஷனும் இருக்குது. அதனால் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஆலியா கட் குர்த்திஸ் தான். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். பட் டேரெக்டாக மட்டும்தான் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். இந்த ஃபேப்ரிக் பாருங்க, ஏன்னா இந்த ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிரிண்டட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ சைடில் பார்த்த மாதிரி நம்ம எல்லாமே ஆலியாலே நைரா கட் குர்த்தி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு இருக்கும். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி லைட் கலர்ஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட இருக்குது. இது எல்லாமே ஆலியா ப்ளஸ் நைரா கட்டில் வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்டட் அவாசா குர்த்திஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் அவாசா. நீங்கள் வேணுனாலும் டேக் பார்த்துக்கலாம். அவாசா பிராண்ட் தான் போட்டிருக்கு. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவா டேக்கும் உங்களுக்கு இருக்கும். ஸோ லிவா டேக் கண்டிப்பாக இருக்கும், ஏன்னா அந்த ஃபேப்ரிக் குவாலிட்டி நல்லா இருக்கும் அப்படிங்கறனால. ஸோ இந்த மாதிரி அவாசா குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஷோரூம் ப்ரைஸ் ஆகட்டும், இல்லை நீங்கள் வேறு எந்த ஷாப்பில் எடுத்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் இந்த அவாசாலேயே பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், சைடில் கீழே மட்டும்தான் ஒரு கட்டு இருக்குது. பட் இந்த மாதிரி நல்ல ஒரு லென்த்து இது எல்லாமே உங்களுக்கு ட்ரிபிள் நைன் இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. பட் நம்ம விஆர் ஃபேஷனில் வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பிராண்டட் அவாசாலே அம்பர்லா மாடலில் வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். வெளியே இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் இருக்கும். பட் நம்ம விஆர் ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே கலர் ஆப்ஷன் இருக்குது, காலரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல பிளஸ் சைசஸ் வேணும் அப்படின்னா கூட இதுல பிளஸ் சைசஸ் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுவும் நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஃபுல்லா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தொன்பது ஸ்ட்ரைட் கட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. இதுலயும் உங்களுக்கு சைசஸ் அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் அண்ட் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இப்போ இந்த டாப் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல பாட்டம் வேணும் அப்படின்னா பாட்டம் பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாசோஸ்ல கொடுத்துருக்காங்க. இப்போ இதை எடுக்கிறீங்க, இதுக்கு உங்களுக்கு பாட்டம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பாட்டம் பிளாசோ பாட்டம் எடுத்துக்கலாம். இந்த பாட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிராண்டட் பாட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்கோடவே கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அந்த ஷைனே உங்களுக்கு தெரியும், சூப்பர் ஷைன் ஃபேப்ரிக்ல இருக்குங்க. இந்த ஃபேப்ரிக்ல வெறும் நூறு ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. நீங்கள் வந்து டச் பண்ணி பாருங்க, அந்த ஃபீல் சூப்பராக இருக்கு. வெறும் நூறு ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலேயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு பிளாசோ வேணாம் அப்படின்னா உங்களுக்கு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா leggings and ankle fit collection வச்சிருக்காங்க. இதுல எந்த பாட்டம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. ஒன்லி ரம்ஜான் வரைக்கும் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபர், அது இந்த மாதிரி ஆஃபர் திரும்பவும் நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்கு கிடைக்காது. யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், ஆன்லைன் கிடையாது, டேரக்ட் விசிட் மட்டும்தான். நம்ம டிபி ரோட்டில் R.S.puram இருக்கு இல்லைங்களா, R.S.puram டிபி ரோட் அன்னபூர்ணாக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் நம்ம விஆர் ஃபேஷன் லொக்கேட்டாக இருக்குது. பிராண்டட் அவர்ஸா குர்த்திஸ் இருக்குது, டூ பீஸ் செட் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.